புருஷன் தங்கமான புருஷனா, நல்ல புருஷனா, இந்த பொண்ணுக்கு ஒன்றுன்னா துடி துடிச்சு போயிடும் அப்படியா?
யாருங்க பா, ஆ
ஆனால் அதனால தான் உள்ள தூக்கி வச்சேன்னு சொன்னா.
எப்பா உயிரை காப்பாத்திருக்கேன், என் புருஷனோட உயிரை.
ஏம்மா உங்கள் ஊரில் உள்ள தூக்கி வைக்கிறது உங்களுக்கு வந்து உயிரை காப்பாற்றுறது.
என் புருஷன் மாதிரியே நீங்களும் புரிஞ்சுக்காம. அப்படி இல்லைப்பா, பார்க்குறேன் வேணா அருவா எடுத்து தலையில் போட்டானா அதுக்காண்டி தூக்கி உள்ள வச்சிருக்கேன்.
ஆ ஏம்மா அதை செஞ்சாலும் அங்கே தானேம்மா வைப்பாங்க.
ஆ அதனால தான் நான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை,
இப்போ அதை செஞ்சா இங்கே வைப்பா சரி, மறுபடியும் என் புருஷனை போட்டுட்டானே.
ஆ நம்ம வேணுங்கும் போது கூட்டிகிட்டு வர முடியாது.
ஆ என் புருஷனை தூக்கி உள்ள வச்சுட்டானா,
அந்த மாதிரி செஞ்சுட்டு போயிட்டாச்சுன்னா வேணுங்கும் போது நம்ம புருஷனை கூட்டிகிட்டு வர முடியாது.
அதான்
இது மாதிரி கொண்டு வச்சிட்டோம்னா கடையில் அடகு வச்ச மாதிரி நகையை வேணும்னா திருப்பிக்கலாம், வேண்டாம்னா அங்கேயே இருக்கிறேன்.
அதனால தான். ஆ நல்லதுதான் பண்ணேன். இதுக்கு அருவா தூக்கிட்டு என்னைய வெட்டணும்னு தெரியல.
இது நல்ல விஷயம் தானே.
என்ன அருவா தூக்கிட்டு என்னைய வெட்டணும்னு தெரியல.
இல்லைம்மா, நீ அவன் கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது, நம்ம புருஷன் நம்மளோட இருக்கணும், வேணும் விளையும்னு தானே நீ கொண்டு உள்ளே தூக்கி வச்சிருக்க.
ஆ ம் ம் ம்
இதுக்கு ஏன் எலிசாப்ப அருவாளை தூக்கிட்டாளிற?
ஆமாம் பண்ணுறேன். இதுக்கு அருவாவை தூக்கிட்டு என்னை வெட்டணும்னு தெரியலாப்புல. நான் என்னத்தை போய் சொல்ல, நானும் எடுத்து சொல்லி பார்த்தேன், கேட்குற மாதிரி இல்லை, சொன்னதே சொல்லிட்டு இருந்தாப்புல.
என்னன்னு? ஆ ஓஹோ
நானும் எவ்வளோதோ சொல்லி சமாளித்து பார்த்தேன்.
சரி.
போயாங்கிட்டு வெட்டணும்னா வெட்டிக்க, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு வெட்டிக்க அப்படின்ட்டு.
ஆ ஓஹோ, என்ன சம்பவம்?
என்ன சம்பவம் தெரியுமா? அந்த ஆள் அருவா தூக்கிட்டு திரியிறதுக்கான இந்த ஆளுக்கு கல்யாணம் 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு.
ஏன்
கல்யாணம்லாம் நடந்தாலாம் உண்மைதான்.
கல்யாணம்? சரி,
கல்யாணம் நடந்துச்சு, ஃபஸ்ட் நைட்டு நடக்கலை.
யாருக்கு?
எங்கள் 2 பேருக்கும், எனக்கு என் வீட்டுக்காருக்கும்
ஓ, ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலை.
ஃபஸ்ட் நைட்டு நடக்கலைன்னா என்ன நடக்கலைன்னா, நல்ல நேரத்தோட கல்யாணம் பண்ணோம், நல்ல நேரத்தோட ஃபஸ்ட் நைட் பண்ணாதான் குழந்தையாவது நல்ல நேரத்தில் பிறக்கும் சொன்னனால தான் சரி நான் அடுத்த வாரம் ஃபஸ்ட் நைட்டை வச்சுக்கலாம்னு வீட்டில் உள்ள பெரியவங்களாம் சொன்ன உடனே வேற கல்யாணம் பண்ண மறுநாளே தண்ணியை போட்டுவிட்டு அந்த வயிற்றுல தண்ணியை போட்டுவிட்டு ஊரில் உள்ள எல்லாரோடையும் உங்களுக்கு ஆரம்பிச்சு.
நடக்கலை ஏன்? என்ன காரணம்? ஆ அப்படின்னு ஜோசியக்காரன் சொல்லிட்டாங்க. சரி, அப்போ ஆரம்பிச்ச வந்தேன் தண்ணியை போட.
ஆ ஆ
அது வரைக்கும் அதுக்கு முன்னாடிலாம் பழக்கம் இல்லை.
அது இருந்துச்சா என்னமோ ஏதோ, அன்னைக்கு தண்ணியை
ஆனால் அன்னைக்கு இது ஒரு காரணம், தண்ணி போடுறதுக்கு அது ஒரு காரணம்.
போட்டுவிட்டு இருக்கிற ஆளுகளெல்லாம் வம்புழுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ
நானும் எவ்வளோதோ சொல்லி கேட்கல.
சரி.
ஒருத்தன் பக்கத்தில் மொய் செய்ய போனவனை போட்டுக்கிட்டு வம்புக்கு இழுக்கிறேன். அப்படியே நல்லா வளர்த்தே இப்படி இருக்கேன்.
ஆ தொர்ராசனை மாதிரி
இவன் இப்படி காக்கா குஞ்சு மாதிரி இருந்துக்கிட்டு அவனோட சண்டைக்கு போறேன். இவன் அடித்த போதைக்கு ஆ சண்டை போய் நீ வாடா சண்டைக்கு வாடான்னு கூப்பிடுறேன்.
போட்ட தண்ணிக்கு. ஆ வாடா வாடா சண்டைக்கு வாடா.
ஆ கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஆ
அவன் ஒரு ஆதரவு தான் விட்டா போய் மறுபடியும் மண்ணை நக்கிட்டாப்புல.
ஆஹா, என்னது?
மறுபடியும் மறுபடியும் மண்ணுக்குள்ள போய் விழுந்துட்டாப்புல.
ஆ
நான் மறுபடியும் ஆளை எழுப்பி, ஐயா சாமி பொட்டோடையும் பூவோடையும் எடுக்கிற பிடிக்கலையா, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, எந்திரிச்சு தொலை, எப்படியாவது உன் உயிர் எனக்கு ரொம்ப முக்கியம், எந்திரா போல அப்படின்னா அவன் காலையில விழுகிறேன்.
ஆ ஏ ராசா ஆ அது சரி. ஆ துறையனே.
அவன் மறுபடியும் சண்டைக்கு போறேன்ற.
ஆ
நானும் திருப்பி கையை காலை பிடிச்சி இழுத்து பார்க்குறேன், என்னைய தான் அடிக்கிறான் போல, அங்கே போய் அடிக்க மாட்டேங்கிறேன், அடியை வாங்கிட்டு வாங்கிட்டு வர்றேன்.
ஓஹோ, அவ்வளவு அவ்வளவு அவன் வீரமா இருக்கான்.
நான் பார்த்தேன்,
இவனுக்கு சும்மா கிடக்க வேண்டியது தண்ணியை போட்டு தகராறுக்கு போறேன்.
நான் பார்த்தேன், இவன் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறேன்.
ஆ ஓஹோ.
ஏன்னா அவன் வாட்டில் அடிச்சு கிடிச்சு கொண்டு விட்டானா மேற்கொண்டு போயிடும், குடம்லாம் வாய் வெளியே வந்து செத்து போயிடுவேன்.
ஆ
செத்து போனவொடனே கல்யாணம் ஆகி மறுநாளே கேதத்துக்கு வந்த மாதிரியா இருக்கிறது, கர்மாதி போன மாதிரி அப்படின்னுக்கிட்டு சரி அப்படின்னு சண்டையை நிப்பாட்டிட்டேன்.
ஆஹா. ஆ ஆ
நிப்பாட்டிட்டேன்.
ஆ
கையை பிடிச்சி பார்த்தேன், நிற்கிற மாதிரி இல்லை. திருப்பி அந்த ஆப்போசிட்டில் உள்ள ஆளுக்கு கையை பிடிச்சிட்டேன்.
பிடிச்சி.
இப்படி கையை இப்படி பிடிச்சல, அந்த ஆள் அடிக்க வந்த கோத்துக்கு என்னைய முத்தம் கொடுத்துட்டு போயிட்டாப்புல.
ஆ
நான் திருப்பி அந்த ஆளு கொடுத்துட்டேன், எதையும் நம்ம வச்சுக்க கூடாது அப்படின்னு.
என்ன அடியா?
இல்லை முத்தத்தை
இப்போ உன் புருஷன் எங்கே இருந்தார்?
அடித்த போதெல்லாம் தெளிஞ்சு அப்படியே நின்றுட்டாப்புல. சண்டே நிப்பாட்டியிருக்கனா?
ஏம்மா வெள்ளைக்கொடி வெள்ளைக்கொடி வேந்தா?
ஆமாம், ஆ சண்டே நிப்பாட்டியிருக்கேன் அப்படின்னுக்கிட்டு போய் வெத்தலையை போடுங்க, போட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ சரி சரி.
ஆமாம், சண்டே நிப்பாட்டிக்க.
ஆ
அப்புறம் அவன் மேற்கொண்டு அருவா தூக்கிட்டு மறுபடியும் திரிஞ்சேன்.
ஆ
போனவன் மறுபடியும் திரும்பி வந்து மேற்கொண்டு அடிச்சு கிடிச்சு போட்டானா போட்டு பூவும் போயிடும்.
பொட்டும் பூவும் போயிடும். சோறு தண்ணி இல்லாமல் கூட இருப்போம்.
ஆ அப்படின்னுக்கிட்டு தான் நான் என்ன பண்ணேன், காவல்துறை ஐயா கிட்ட போய் பெரிய ரிப்போர்ட்டாக எழுதி கொடுத்தேன்.
என்னன்னு?
என் புருஷனுக்கு தீவிர வரைக்கும் பழக்கம் உண்டுங்க
உண்டா? உண்டா?
அப்படின்னு நான் தான் சும்மா ஒரு பொருளையை கிளப்பிவிட்டேன்.
ஆ
என் புருஷன் நல்லா குண்டெல்லாம் வைக்கிற இடத்துக்கெல்லாம் அவர் போயிருக்காரு, ஆனால் எந்த உயிரையும் கொண்டதில்ல.
ஆ ஆ
அவரை 4 சாத்து சாத்து கேளுங்க, எல்லா உண்மையும் வெளியில் வரும்னு சொன்னேன்.
நல்ல மனைவி.
உயிரை காப்பாற்றிருக்கேன் என் புருஷனோட உயிரை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கல்லானாலும் கணவன்,
புல்லானாலும் புருஷன்னு அவங்களும் தூக்கி 2 வருஷமாக வச்சு அடி அடின்னு அடிச்சு
சோறு தண்ணி இல்லாமல் கூட இருந்துடலாம். ஆ உண்மையாக சொல்கிறா.
அப்படின்னு பொழுது போக்குறப்பெல்லாம் அடிச்சிருக்காங்க.
ஆ
யாரும் டீ கொடுக்கலன்னா இவனை தூக்கி தூக்கி போட்டு அடிக்கிறதான்.
ஆ
ஆள் கிடைக்காதக்கெல்லாம் தூக்கி உள்ளே வச்சுருக்காங்க.
சரி.
அப்புறம் 5 வருஷம் கழிச்சு இவன் ஒரு டம்மி பீஸு போல் இவனை தெரியாமல் நம்ம தான் தூக்கிட்டு வந்திருக்கோம், நமக்கு வந்து அசிங்கத்தனம்னு அப்புறம் வெட்டி விட்ருக்காங்க.
ஆ சரி.
அதுக்கப்புறம் வந்துட்டு இவன் அருவாவோட மறுபடியும் என்னை வெட்டணும் தெரியல.
ஒரு மனைவியை போய் ஒரு கணவன் வெட்டலாமா?
நான் நல்லது தானே பண்ணினேன், இங்கே வெளியில இருந்து அடி வாங்கி செத்து போயிடுவேன் தானே உள்ளே அனுப்புனேன்.
ஏற்கனவே கையில் வெட்டியிருப்பேன் போல.
இல்லை இல்லை, இது மேடையிலேருந்து கீழே விழுந்தது.
ம் அப்படியா?
என்னை சுற்றி வெறும் காயமாக தான் இருக்கு, கால்லேருந்து கையிலேருந்து.
ஆமாம், என்ன பண்ணுறது? நான் தான் சரி அப்படின்னு நானும் எவ்வளோ சொல்லி பார்த்தேன், கேட்குற மாதிரி இல்லை.
ம். அப்புறம்
நீ வெட்டனா வெட்டிக்க பாப்புன்னு உன் அவர் காலில் விழுந்து என்னை வெட்டுனா ரெண்டு பிள்ளைகளும் அனாதையாக போயிடும் பார்த்துக்க, நீ ஜெயிலுக்கு போயிடுவ அப்படின்ட்டு.
ம். பிள்ளை ரெண்டு இருக்கா? அது எப்போ பிறந்துச்சு?
அவர் ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் பிறந்துச்சு.
ஏம்மா கையில் தான் அடி விட்டுருக்கா இல்லை தலையிலே அடி விட்டுருக்கா?
ஆ இல்லைப்பா, கையில் மட்டும்தான் பாடி. நான் தெளிவாக தான்ப்பா இருக்கேன். நீங்கள் கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு.
இல்லைம்மா, கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சு? அவர் ஜெயிலுக்கு போய்
5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. 5 வருஷம் ஆச்சு. ஏற்கனவே ஒரு வருஷம் உள்ளே போய் இருந்துட்டு தான் வந்து என்னை கல்யாணம் பண்ணாப்புல.
அப்போ பிள்ளை எப்போ பிறந்தேன்?
உள்ள அவருக்கு போனதுக்கப்புறம்
எப்படிம்மா?
5 வருஷத்துக்கு அப்புறம்.
எப்படியா?
ஊர் உலகத்துல எல்லாம் என்னை தவறாக பேசிடக்கூடாது, கண்ட கண்டவங்க என்னை பார்த்து சிரிச்சிடக்கூடாது அப்படின்னால, அதனால நான் பழனி மலை முருகன்கிட்ட போய் வேண்டிக்கிட்டேன்.
என் அழுகாம அழுகாம என்னன்னு?
எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளைய கொடுத்து நல்லபடியாக நீ நல்லபடியாக ஆம்பளை பிள்ளை கொடுத்தீங்கன்னா வருஷம் வருஷம் என் புருஷன் எங்கள் ஜெயிலேருந்து வந்தாலும் உனக்கு அளவு குத்தி காவடி எடுத்து வர்றேன்னு வேண்டிக்கிட்டேன்.
யாருக்கு அளவு ஊற்றி காவடி?
என் புருஷனுக்கு.
அப்போ நீ குத்த மாட்ட.
அவர் சும்மா தானே ஜெயிலில் தானே இருக்காப்புல, அதனால குத்தி வரணும்னு நேர்த்தி கடன் பண்ணேன்.
சரி சரி.
ஆனால் மூத்த பையன் பிறந்துட்டான்.
டேய் நிப்பாட்டு கதை.
ஆ மறு வருஷமே பிறந்துட்டாப்புல.
அது சரி, பழனிக்கு நேர்த்தி கடன் சரி.
ஆ ஆ
புருஷன் எங்கே இருந்தார்?
ஜெயிலில் இருந்தாரு.
இப்போ பிள்ளை எப்படி வந்தேன்?
ஐயோ, கடவுள் கொடுத்த புள்ளப்பா.
முருகன் எப்படி இல்லாமல் பிள்ளை கொடுக்குறாரு?
ஆமா, இதோட ரெண்டாவது பையன் நான் இங்கே நேர்த்தி கடன் ஒரு ட்ரிப்பு தான் இங்கே நேர்த்தி கடன் பண்ணலாம்.
ஆ ஆ
மா ட்ரிப்பு நேர்த்தி கடன் வச்சா முறிய வேலை எடுத்துக்கிட்டு வாயில குத்தி போடுவாருன்னா, நான் திருப்பதியில் போய் நேர்த்தி கடன் பண்ணிட்டு வந்தேன்.
ஆ அங்கே என்ன நேர்த்தி கடை?
ரெண்டாவது ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா என் புருஷன் கையால் லட்டு செஞ்சு கொண்டாந்து புதுக்கோட்டையிலேருந்தே திருப்பதிக்கு பால் கொடுத்துட்டு வர எடுத்துட்டு வரேன்னு நேர்த்தி கடன் பண்ணாதான் ரெண்டாவது பையன்.
ஆ ஆ புதுக்கோட்டையிலேருந்து திருப்பதிக்கு பால் குடம் வேண்டிக்கிட்டியா?
ஆமாம், வேண்டிக்கிட்டனா தான் ரெண்டாவது பையன்.
அப்போ வீட்டுக்காரர் எங்கே இருந்தார்?
ஜெயிலில் இருந்தார்.
இவன் எப்படி பிறந்தேன்?
அவர் ஜெயிலில் இருக்கும்போது தான் பிறந்தாரு.
இல்லை பையன் எப்படி ரெண்டாவது பையன்?
அவர் திருப்பதி ஏழுமலை புண்ணியத்தில் பிறந்தாரு.
ஏழுமலையன் பிள்ளை இல்லாமல் கொடுக்குறாரு.
ஆ கடவுள் கொடுத்த புள்ளப்பா ரெண்டாவது பிள்ளை.
ஏம்மா இப்போ
ஆ உங்களுக்கு என்ன?
புரிகிற மாதிரி சொல்கிறேன். வீட்டில் ஒரு பசுமாடு நிற்கிது, செனை பிடிக்கணும்னா என்ன செய்வோம்?
ஆ ஆ ஊசி போடுவோம்.
ஆஸ்பத்திரி லீவு, அப்போ என்ன செய்வோம்?
ஆ மாட்டை கொண்டு போய் மாட்டோட மாடாக பிடிச்சி கட்டி வைப்போம்.
அப்போ தானே அது கண்ணுக்குட்டி போடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
வீட்டுக்காரர் எங்கே இருந்தார்
ஜெயிலில் இருந்தார். இப்போ உங்களுக்கு நான் புரிகிற மாதிரி சொல்கிறேன்.
சொல்லுமா.
என் புருஷன் பேர் கருப்பையா.
ஆ
பத்திரிக்கையில் என்ன போட்டிருக்காங்க? கருப்பையா பொண்டாட்டி ராணின்னு தான் போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எனக்கு புள்ள பிறந்துருச்சுன்னா யாரோட புள்ளைன்னு சொல்லுவாங்க?
ஆ கருப்பையா பிள்ளைதான்.
ஆ அது மாதிரி தான்.
இல்லைம்மா.
அவர் இஞ்சியில் போட்டிருக்கனா இல்லையா?
ஆமாம், நீங்கள் அவர் பொண்டாட்டி சரி, அவர் உனக்கு புருஷன் சரி, அவர் ஜெயிலில் இல்லைம்மா இருந்தார்.
ஆ அவர் எங்கே இருந்துட்டு போறாரு. அவர் இஞ்சியில் பிள்ளைகளுக்கு போட்டிருக்கனா இல்லையா? பிள்ளைகளுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு காவடி எடுத்து போறதை விட்டுட்டு மறு வேலை பார்க்காம.
அப்போ நீ எத்தனை பிள்ளை பெற்றாலும் அவர் தான் அப்பா.
அவர் தானே அப்பா, அவர் தானே கையில் தாலி கட்டினாப்புல.
தாலி அவர் கட்டினார், மித்த ஜோலி.
மத்த ஜோலி யார் வேணா பார்த்துட்டு போறா. தாலி அவர் கட்டினாரா இல்லையா? பிள்ளைக்கு இஞ்சில அவர் இஞ்சில கௌரவமா போட்டுருக்கானா இல்லையா?
சரிம்மா.
ஆமா.
அடுத்த வருஷம்.
ஆ.
அடுத்த வருஷம் கூட வேணாம்.
ஆ.
இந்த வருஷமே வீரமாளி கோயிலுக்கு பால் குடம் எடு.
ஆ.
ஆமாம்.
என்னப்பா?
ஆமாம்மா.
பூசாரி ஃப்ரீயா இருக்காரா?
ஆ, இந்த கோயில் பூஜாரி ஃப்ரீயாக தான் இருக்காராம்.
சரி சரி, அப்பா அடுத்த வருஷம் நேர்த்திக்கடன் பண்ணுவோம். என்னமோ தெரியலப்பா, ரெண்டு புள்ளையுமே என் புருஷனை மாதிரியே இல்லப்பா, என்னைய மாதிரியும் இல்லை.
எப்படி இருப்பாங்க, எப்படி இருப்பாங்கன்னு கேட்குறேன். அப்போ யார் மாதிரி தான் இருக்காங்க?
எல்லாம் முறிய முன்னேற்றல.
சரி, சாப்பிட்றாங்களா இல்லையா?
ஆ?
என்ன?
அவன் சாப்பிடுவாங்க.
என்ன சாப்பாடு?
ஆ, பழனி நேர்த்திக்கடன் பண்ணியிருந்தல்ல.
பெரியவைய.
ஆமா, அவன் பஞ்சாமிரதமா சாப்பிடுவேன்.
ஆ.
இந்த பையன் சின்ன பையன்.
ஆமாம், அவன் முருகனுக்கு பிறந்தவன், அப்படித்தான் சாப்பிடுவான்.
ஆ.
சின்னவன்?
சின்னவன் அப்படி லட்டுன்னா அவ்வளோ விருப்பமா சாப்பிடுவாப்ல.
ஆமாம், அவன் திருப்பதி போய் பிறந்தவன்ல.
ஆ, ஆனா ரெண்டு பிள்ளைகளும் என்னைய மாதிரியே இல்லை.
எப்படி?
என் புருஷனை மாதிரியும் இல்லை.
எப்படி இருக்கும்?
எல்லாம் அந்தந்த கோயில் பூசாரி மாதிரியே இருக்குது. அதை நினச்சி தான் கொஞ்சம் வருத்தமாவே இருக்குது.
ஏம்மா, வரம் கொடுத்தது அவர்தானம்மா?
இருக்கட்டும்.